சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் அமைப்பின் கண்காணிப்பு அமைப்புகளை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. எவ்வளவு பலத்த கட்டுப்பாடுகள் என்றாலும் அதையும் தாண்டி ஊடுருவதுதான் மொசாட் அமைப்பின் திறமை. அப்படித்தான் ஹிஸ்புல்லா மூத்த தளபதியான ஃபுவாட் ஷூக்ரை கண்காணித்த போது சில வினோதமான தகவல்கள் மொசாட்டிற்கு கிடைத்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே கடந்த சில மாதங்களாகவே தொடர்ந்து வருகிற போர் கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் வந்துள்ள நிலையில் இந்த மோதல் தொடர்பாக சில பகீர் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதற்கிடையே ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா தலைவர்களை கண்காணித்த போது israel சேகரித்த விவரங்கள் குறித்த தகவல்கள் இப்போது வெளியாகியுள்ளது. அதில் ஹிஸ்புல்லா மூத்த தளபதி ஒருவருக்கு 4 மனைவிகள் இருந்ததையும் அவர்கள் அனைவரையும் அவர் செல்போன் மூலமாகவே திருமணம் செய்ததையும் israel உளவு அமைப்பான மொசாட் கண்டுபிடித்துள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பை நிறுவியவர்களில் ஒருவரான ஃபுவாட் ஷூக்கருக்கு இதுபோல 4 திருமணங்கள் நடந்துள்ளது. இந்த 4 திருமணங்களுமே இந்த ஆண்டுதான் நடந்துள்ளது. முதலில் 4 பேருடன் திருமணம் செய்யாமலேயே அவர் இருந்துள்ளார். இருப்பினும் இதனால் அவருக்கு குற்ற உணர்வு ஏற்பட்டதாகவும் இதையடுத்தே 4 பேரையும் அவர் திருமணம் செய்து கொண்டதாகவும் நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. அதாவது முதலில் இதுபோல 4 பேருடன் தொடர்பில் இருப்பதால் ஷூக்ருக்கு குற்ற உணர்வு ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து அவர் ஹிஸ்புல்லாவின் மிக உயர்ந்த மதக்குருவான ஹஷேம் சஃபுதீனை தொடர்பு கொண்டு இது குறித்து ஆலோசித்துள்ளார். அப்போது சஃபுதீன் தான் 4 பேரையும் கல்யாணம் செய்து கொள்ளுமாறு கூறியதாக மொசாட் தரப்பில் கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்தே அவசர அவசரமாக இவர் 4 பேரையும் திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. அதே நேரம் அந்த 4 பெண்கள் யார், அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்பது குறித்த விவரங்கள் மொசாட் வசம் கிடைக்கவில்லையாம். ஷூக்ர் உட்பட ஹிஸ்புல்லா அமைப்பின் பல முக்கிய தளபதிகளை மொசாட் பல ஆண்டுகள் தொடர்ச்சியாக கண்காணித்தே வந்துள்ளது. இதில் அதிகாரப்பூர்வ தகவல்கள் மட்டுமின்றி இதுபோல தனிப்பட்ட விவரங்களையும் கூட மொசாட் சேகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. 2006 israel Hezbollah இடையே போர் வெடித்த நிலையில் அப்போது முதலே ஹிஸ்புல்லா தலைவர்களை மொசாட் தொடர்ந்து கண்காணித்து வந்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் israel மீது ஹிஸ்புல்லா சரமாரியான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. அதில் 10க்கும் மேற்பட்ட israel நாட்டினர் கொல்லப்பட்டனர். இதற்கு உடந்தையாக ஷூகுர் இருந்தது தெரியவந்ததை தொடர்ந்தே அவரை கொல்ல israel முடிவு செய்தது. இதனையடுத்து கண்காணிப்பு வலயத்தை மொசாட் தீவிரப்படுத்திய நிலையில் ஒரு டெலிபோன் அழைப்பில் அவரது இருப்பிடம் தெரிய வந்தது. உடனடியாக israel தாக்குதல் நடத்தியதில் சூகுர் தனது மனைவி மற்றும் 2 குழந்தைகளுடன் கொல்லப்பட்டார். ஷூகுர் இதற்கு முன்பும் பல பயங்கரவாத செயல்களுக்கு மூளையாக செயல்பட்டிருக்கிறார். கடந்த 1983ஆம் ஆண்டு lebanon இன் பெய்ரூட்டில் நடந்த மிக மோசமான தாக்குதலில் 241 அமெரிக்க கடற்படையினர் கொல்லப்பட்டனர். அந்த தாக்குதலுக்கு பின்னணியிலும் இவர் இருந்தது குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையில் yemen ஏவுகணைகள் பொழியும் தாக்குதல்களை கட்டுப்படுத்த முடியாமல் israel போராடுகிறது என்று அமெரிக்க அறிக்கை அம்பலப்படுத்தியுள்ளது. yemen ஆயுத படைகளின் விரிவான ஏவுகணை தாக்குதல்களின் விளைவாக ஏற்பட்ட பொருள் மற்றும் மனிதாபிமான சேதங்களை கட்டுப்படுத்த இஸ்ரேலிய ஆட்சி போராடுகிறது என்று ஒரு அறிக்கை தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் ஒன்ஸ் ஆஃப் ரேடார் என்ற தலைப்பில் நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்ட அறிக்கையில் ஏமனில் இருந்து தாக்குதல்களை நிறுத்த israel போராடுகிறது என்று தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து சுமார் 1000 மைல்கள் தொலைவில் அமைந்துள்ள ஏமனில் உள்ள படைகளால் தீவிரப்படுத்தும் தாக்குதல்களால் இஸ்ரேலுக்கு சவாலாக மாறியுள்ளது என்று அந்த அறிக்கை தெரிவித்துள்ளது. yemen ஹவுதிகள் கடந்த பல வாரங்களாக இஸ்ரேலிய ஆட்சியின் பொருளாதாரத்தின் முக்கிய மையமாக உள்ள டெல் அவிவ் நோக்கி தங்கள் தாக்குதல்களின் கவனத்தை திருப்பியுள்ளன. அரபு நாட்டின் ஆயுத படைகள் பாலிஸ்டிக் மற்றும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மூலம் நகரத்தை வெற்றிகரமாக தாக்கியதாக மீண்டும் மீண்டும் அறிவித்து வருகின்றன. ஹவுதிகளின் இந்த தாக்குதல்களை கட்டுப்படுத்த இஸ்ரேலும் அதன் நெருங்கிய நட்பு நாடான அமெரிக்காவும் ஏமனுக்கு எதிராக இடைவிடாத வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. yemen படைகள் சமீபத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான தங்கள் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளன. கடந்த வாரத்தில் கிட்டத்தட்ட இரவோடு இரவாக இஸ்ரேலை நோக்கி தொடர் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஹவுதிகள் ஏவியுள்ளதாக நியூயார்க் டைம்ஸ் கூறியது. இஸ்ரேலின் போர் விமானங்கள் ஏமனுக்கு எதிராக வெட்கக்கேடான தாக்குதல்களை நடத்திய பின்னரும் ஹவுதி படைகள் தயங்கவில்லை என்று நியூயார்க் டைம்ஸ் ஒப்புக்கொண்டுள்ளது. இதற்கிடையில் அரபு தீபகற்ப தேசத்தின் மீது சவுதி தலைமையிலான ஒரு மூர்க்கமான போரையும் நாட்டிற்கு எதிரான தீவிர அமெரிக்க மற்றும் பிரிட்டிஷ் ஆக்கிரமிப்பையும் 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஹவுதி படைகள் தாங்கியுள்ளன. இப்போது அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையாக போராடி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் சிரியாவின் புதிய நடைமுறை தலைவராக உள்ள அஹ்மத் அல் ஷாரா சவுதிக்கு சொந்தமான அல் அரேபிய தொலைக்காட்சி சேவையிடம் ஈரான் மற்றும் ரஷ்யாவுடன் உறவுகளை விரும்புவதாக கூறினார். ஆனால் எந்தவொரு உறவுகளும் பரஸ்பர மரியாதை அடிப்படையில் இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். டிசம்பர் தொடக்கத்தில் கிளர்ச்சியாளர்களால் சர்வாதிகார தலைவர் வெளியேற்றப்படும் வரை ரஷ்யாவும் ஈரானும் ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தின் ஆட்சியின் கீழ் சிரியாவின் முக்கிய நட்பு நாடுகளாக இருந்தன. இந்த நிலையில் ஈரான் மற்றும் ரஷ்யாவுடனான எதிர்கால உறவுகளின் ஆழம் உட்பட புதிய ஆட்சியாளரின் நடவடிக்கைகளை மேற்கு நாடுகள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. ஈரான் போன்ற முக்கியமான பிராந்திய நாட்டுடனான உறவுகள் இல்லாமல் சிரியா தொடர முடியாது என்று டிசம்பர் 29 அன்று அஹ்மத் அல் ஷாரா தெரிவித்துள்ளார். ஆனால் உறவுகள் இரு நாடுகளின் இறையாண்மைக்கு மதிப்பளித்து இரு நாடுகளின் விவகாரங்களில் தலையிடாமல் இருக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் கூறினார். வெளிநாட்டு தலையீட்டிலிருந்து சிரியா சுதந்திரம் பெற வேண்டியதன் அவசியத்தை மீண்டும் வலியுறுத்தினார். நாங்கள் தெஹ்ரான் அல்லது தெற்கு லெபனானுக்குள் நுழையவில்லை, நாங்கள் எங்கள் சொந்த நகரங்கள் மற்றும் கிராமங்களுக்குள் நுழைந்தோம் என்று கூறிய அவர் ஈரானின் செல்வாக்கை மறைமுகமாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் ஈரானின் பிராந்திய கொள்கைகள் மற்றும் தலையீடுகளை மறுபரிசீலனை செய்யுமாறு வலியுறுத்திய அவர் மேலும் அசாத்தை அகற்றுவதற்கான போரின் போது ஈரான் ஜனாதிபதியின் முக்கிய ஆதரவாளராக அறிந்திருந்தாலும் கூட எதிர்க்கட்சி படைகள் ஈரானிய நிலைகளை பாதுகாத்தன என்பதை சுட்டிக்காட்டினார். இந்த செயல்களை தொடர்ந்து ஈரானிடமிருந்து சாதகமான அறிவிப்புகள் வரும் என்று தான் எதிர்பார்ப்பதாகவும் ஆனால் அவை வரவில்லை என்றும் ஷாரா கூறினார். இதேவேளை russia சிரியாவில் இருந்து தனது படைகளை திரும்ப பெறும் அதே வேளையில் உலகின் இரண்டாவது சக்தி வாய்ந்த நாடான ரஷ்யாவுடன் ஆழமான மூலோபாய நலன்கள் பற்றியும் அவர் பேசியுள்ளார். எங்கள் நாட்டுடனான அதன் உறவை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் வகையில் சிரியாவிலிருந்து russia வெளியேறுவதை நாங்கள் விரும்பவில்லை என்று குறிப்பிட்ட அவர் சிரியாவின் அனைத்து ஆயுதங்களும் ரஷ்ய வம்சாவளியை சேர்ந்தவை, மேலும் பல மின் உற்பத்தி நிலையங்கள் ரஷ்ய நிபுணர்களால் நிர்வகிக்கப்படுகின்றன. சிலர் விரும்பும் வழியில் russia சிரியாவை விட்டு வெளியேறுவதை நாங்கள் விரும்பவில்லை என்றும் அவர் வெளிப்படையாக கூறினார். சில அறிக்கைகளின்படி russia சிரியாவில் தனது இராணுவ தடயத்தை குறைத்து மத்திய கிழக்கு நாட்டிலிருந்து ஆப்பிரிக்காவிற்கு அதன் சில சொத்துக்களை மாற்றுகிறது. ஹமீமில் உள்ள அதன் விமானத்தளம் மற்றும் டார்டஸில் உள்ள கடற்படை தளத்தின் இழப்பை ஈடுகட்ட russia லிபியா, மாலி மற்றும் சூடானில் தனது இருப்பை அதிகரித்து வருவதாக தோன்றுகிறது. இருப்பினும் சிறிய தளங்களின் இழப்பு ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய அடியென்றே நிபுணர்கள் கூறுகின்றனர். இதேவேளை டொனால்ட் ட்ரம்பின் புதிய அமெரிக்க நிர்வாகம் ஜனவரி மாதம் 20 அன்று பதவியேற்க உள்ள நிலையில் தனது நாட்டின் மீதான பொருளாதார தடைகளை அமெரிக்கா நீக்கும் என்று சிரியாவின் புதிய நடைமுறை தலைவர் நம்பிக்கை தெரிவித்தார். வரவிருக்கும் ட்ரம்ப் நிர்வாகம் அதன் முன்னோடியின் கொள்கையை பின்பற்றாது என்று நாங்கள் நம்புகிறோம் என்று ஷாரா கூறினார். அசாத்தை வெளியேற்றிய கிளர்ச்சியாளர்கள் ஹயாத் தக்ரிர் அல் ஷாம் இஸ்லாமிய குழுவால் வழிநடத்தப்பட்டனர். இது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தால் நியமிக்கப்பட்ட பயங்கரவாத அமைப்பாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் நாட்டில் தேர்தல்களை ஒழுங்கமைக்க 4 ஆண்டுகள் வரை ஆகலாம் என்றும் புதிய அரசியலமைப்பை இறுதி செய்ய 3 ஆண்டுகள் தேவைப்படும் என்றும் ஷாரா கூறினார். பெண்களின் உரிமைகள், தேசிய நல்லிணக்கம் மற்றும் சர்வதேச சமூகத்துடனான உறவுகள் தொடர்பான மிதமான கொள்கைகளை கடைபிடிப்பதாக அவர் பகிரங்கமாக உறுதியளித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.